அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய தினத்தில் நாம் ஒன்று கூடி ஒரு கூக்குரலாக ஒட்டுமொத்த பாஜக காரணம் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து ஒழிந்து விடுவானோ என்கின்ற ஒரு சாபத்தை தான் அவர்கள் மீது நாம் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், RSS காரன் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே இழிவானது, அழிவானது. எதிர்கால மக்களுடைய அனைத்து துன்பங்களுக்கும் இவர்களுடைய செயல் திட்டம் தான் அடிப்படையாக அமைந்திருக்கும். கிட்டத்தட்ட 1936ஆம் ஆண்டு, இன்றைக்கு 2026, 90 ஆண்டுகளுக்கு முன்பாக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட முதல் அமைப்பு இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டி. அப்படியானால் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தொழிலாளர்கள் எந்த அளவிற்கு புரிந்திருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் மீது நம்பிக்கை வைத்தார்கள் என்கின்ற எண்ணம் தான் இந்த சட்டத்தின் மூலமாக என்னால் உணர முடிந்தது. காரணம், சாதி ரீதியாக, மத ரீதியாக, இன்னும் பல்வேறு சூழ்ச்சிகளின் அடிப்படையிலே மனு தர்மத்தால் பிரிக்கப்பட்டு பிரித்தாளப்பட்டு வாழ்கின்ற ஒரு சேரி என்கின்ற சிறைச்சாலைகளுக்குள் வாழ்கின்ற ஒரு மக்களாக இருக்கின்ற நம்மை ஒரு ஒழுங்குபடுத்தி மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்கின்ற மனித நேயத்தோடு தான் வகித்த பதவியில் ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கும் ஒரு மாபெரும் கொடையாக கொடுக்கப்பட்ட சட்டங்கள் தான் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட சட்டங்கள். அந்த சட்டங்களை பயன்படுத்தக்கூடிய தொழிலாளர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய புரட்சியை உருவாக்குவார்கள். இந்திய தொழிலாளர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக RSS மனு தர்மம் போன்ற இழிவுகளை எல்லாம் அழித்தொழித்து ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவார்கள் என்கின்ற எண்ணத்தில் தான் இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டியை 1936இல் உருவாக்குகிறார். மறுபடியும் 6 வருடம் கழித்து உலகமே இரண்டாம் உலக போரில் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்தியாவினுடைய தொழில்துறை மந்திரியாக புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கும்போது 1942இலே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். உலகத்திலேயே மிகப்பெரிய சட்டமாக, மனித குலம் வரவேற்கக்கூடிய ஒரு சட்டமாக அமைந்தது. அதுதான் 8 மணி நேர வேலை அப்படிங்க என்கின்ற அந்த சட்டத்தை 1942இலே இயற்றுகிறார். தோழர்களே, பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலமான பாண்டிச்சேரியில் 8 மணி நேர வேலை வாய்ப்பை கேட்டு 150 பேருக்கு மேல் தன் உயிரை மாண்டு போனார்கள். பிரான்ஸ் கவர்மெண்ட் சுட்டு கொல்றாங்க அவங்கள. இங்க இருக்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அங்க இருக்கிறது பிரெஞ்சு கவர்மெண்ட். பிரெஞ்சு கவர்மெண்ட்டை எதிர்த்து பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து 8 மணி நேர வேலை வாய்ப்புக்கு போராடும் போது 152 பேரை சுட்டு கொள்ளுது. ஆனால் இந்தியாவில தொழில்துறை மந்திரியா இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரே ஒரு உயிருக்கு கூட பாதகம் வராம ரத்தம் சிந்தாம 8 மணி நேர வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அன்னைக்கு 44 சட்டமா இருந்தது, அப்புறம் 29 சட்டமா மாறுது. ஆனா 90 ஆண்டுகளுக்கு மேலாக புரட்சியாளர் அம்பேத்கரை நாம் மறந்து விட்டோமோ என்கின்ற ஒரு கேள்வியை நான் இந்த நேரத்திலே அருமையன் இடதுசாரிகளுக்கு முன்னால் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். 4 தொகுப்பாக வந்திருக்கக்கூடிய இந்த இழிவான சட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய அளவிற்கு உள்ளபடியே நம்மிடையே அதிகாரம் நிறைந்த சக்திகளாக நாம் இல்லாமல் இருப்பதுதான் இன்றைய துர்பாக்கிய நிலையில் நாம் இருக்கின்றோம். அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார், அமைச்சராக இருந்தார், அறிவாளியாக இருந்தார், ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஒரு பாடமாக அமைந்தார். ஆனால் படிப்பறிவே இல்லாத டீ கடையில் டீ வேலை செய்ததாக நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நரேந்திர மோடி இன்னைக்கு அம்பேத்கர் எழுதின அந்த அரசியல் சாசன சட்டத்தை ரொம்ப சிட்டிக்கு போற நேரத்துல, கொரோனால உலகமே அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாருக்குமே எதையுமே சொல்லாம உடனடியா 2020ல இந்த சட்டங்களை எல்லாத்தையுமே அமல்படுத்துறோம். பீகார்ல தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு மாபெரும் வெற்றி, மக்களால வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது, நம்மளதான் மக்கள் ரொம்ப நம்புறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல இப்ப மறுபடியும் இதை அமல்படுத்துறான். அன்பார்ந்த தோழர்களே, இது ஏதோ தொழிலாளர்களுக்கு உண்டான பிரச்சனை மாத்திரம் கிடையாது. மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படின்ற நினைப்பிலிருந்து நாம் நினைச்சு பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமா நம்மளுடைய வாழ்வே கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு தான் இந்த சட்டம் இருக்குது. இதுலயும் இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த 4 தொகுப்பு 4 சட்டம் சொல்றோம். இது ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிறதா இருந்தா 29 சட்டம் இருந்தது, இனி அந்த சட்டம் உங்களுக்கு செல்லாதுன்றதுக்காக இந்த 4 சட்டம் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறதா இருந்தா தான். புரட்சியாளர் அம்பேத்கரால பெறப்பட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மூலியமா பெறப்பட்ட அத்தனை சட்டங்களும் இனி உங்களுக்கு செல்லாது, இந்த புடிங்க உங்களுக்கு ஒரு 4 புது சட்டம் அதனால அப்படிங்கிறது தான் இந்த அறிவிப்பு. இதனால யார் யாருக்கு பாதிப்பு, எப்பேற்பட்டவங்களுக்கு பாதிப்பு, உள்ளபடியே சொல்ல போனோம்னா வெக்கமா வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயமா என்னன்னா, இந்த அறிவிப்பு சொன்ன உடனே இந்த அறிவிப்பை பாராட்டி பேசுறதுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகள் தான் ஒட்டு மொத்தமா சேர்ந்து மோடிக்கு வாழ்த்து சொல்லி பாராட்டு நடந்தது. அதே மாதிரி அவங்களுடைய தொழிற்சங்கம் இருக்கும் இல்லையா, பாரத் மஸ்தூர் BSM, அவங்க தான் இதை பாராட்டுறாங்க. பாரதிய ஜனதாவினுடைய தொழிற்சங்கமும் கார்பரேட் முதலாளிகளுடைய தொழிலதிபர்களை சேர்ந்து மோடிக்கு வாழ்த்து சொல்றாங்கன்னா அப்ப அது யாருடைய சட்டமா இருந்திருக்கும், அது யாருக்கு பாதுகாப்பான ஒரு சட்டமா இருக்கும்? ஒரு மேல் மட்டத்துல பார்க்கலாம். அடுத்தது கொஞ்சம் கீழே வந்தோம்னா நாம தினந்தோறும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம கண்ணு எதிர்க்க நம்ம அம்மாங்க, நம்ம வயசானவங்க, நம்மளுடைய விதவை பெண்கள் இவங்க எல்லாம் 100 நாள் வேலை திட்டத்துக்கு போறதை நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி பெயர்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தது ஒரு திட்டத்தை. அந்த திட்டத்தின் மூலியமா வருஷத்துக்கு 5,35,000 கோடி ஒன்றிய அரசு ஒதுக்கணும். இது வரைக்கும் ஒதுக்கின்னு தான் வந்தாங்க. ஆனா கடந்த 2-3 வருஷமா ஒட்டு மொத்தமா படிப்படியா படிப்படியா குறைச்சுன்னு வந்து போன வருஷம் வெறும் 32,000 கோடியை மட்டும் ஒதுக்குனாங்க. இப்பத்துல இருந்து இந்த சட்டம் அமல்படுத்துறதுல இருந்து ஒட்டு மொத்தமா எந்த நிதியும் அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போகாது. இதனால வேலை வாய்ப்பு இழக்கிறவங்க யாருன்னா 25 கோடி பெண்களுக்கு மேல இந்தியாவில வேலை வாய்ப்பு இழக்கிறாங்க. இதுல 11 கோடி தலித் பெண்கள் நேரடியா பாதிக்கப்படுறாங்க. இப்ப நம்ம இது யாருக்கிட்ட போய் சொல்றது? நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறான் ஒருத்தன் அதிமுக காரனா இருக்கிறான், அந்த ஊர் பக்கம் பார்த்தோம்னா பிஜேபி காரனா இருக்கிறான். ஆனா அவனும் அதுல பாதிக்கப்படுறான், அதிமுக காரனும் பாதிக்கப்படுறான். ஆனா அந்த எடப்பாடி வாயை மூடிக்கு அமைதியா இருக்கிறான். ஆனா அண்ணா தொழிற்சங்கம்னு ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்கிறான். புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த பண்ணையாரு இதை பத்தி என்னன்னே தெரியாது. 4 சட்டமா அப்படி வந்திருக்குதா, அதனால அது ஒரு கிராபிக்ஸ்ல போட்டு 4 சட்டங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த தற்குறி இருக்கிறாரு. அப்ப நம்ம யாரை நினைச்சு யாரை கூட்டாளியா சேர்த்துக்கணும், எங்க இருந்து நம்ம போராடுறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு நாம இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறதுனால, கூட்டணி கட்சியா இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம அவங்கதான் நமக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட கடந்த மாதங்களுக்கு முன்னாடி 12 மணி நேர வேலை வாய்ப்பு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்துச்சு. உடனடியா இடதுசாரிகள் எல்லாம் சேர்ந்துதான் அதை கடுமையா எதிர்ச்சதுனால தளபதி முதலமைச்சர் வந்து அந்த திட்டத்தை கைவிட்டார். இப்ப 12 மணி நேர வேலை வாய்ப்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதனால தொழிலாளர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதனால குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதுதான் தோழர்களே. இந்த இடத்துலதான் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த உலகத்துக்கே ஒரு செய்தி சொல்றார். மார்க்ஸ் அன்னைக்கு உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் அந்த ஒரு வார்த்தை அவர் சொன்ன மாதிரி அம்பேத்கர் ஒரு வார்த்தை சொல்றார். தொழிலாளர்களுக்காக நான் இந்த சட்டத்தை உருவாக்குறேன், இப்படி உருவாக்கும் போது தொழிலாளர்களை நான் ஒரு பொருளா பார்க்கல, தயவு செய்து தொழிலாளர்களை யாரும் ஒரு பொருளா பார்க்காதீங்க, அவங்கள மனித நேயத்தோட ஒரு மனிதனா பாருங்க அப்படின்ற வார்த்தை சொல்லிதான் இந்த சட்டங்களை அவர் இயற்றுறார். அப்படின்னா ஒரு தொழிலாளரை முதலாளி பொருளா பார்ப்பான், ஆனா மனித நேயம் உள்ளவன் தான் அவனை மனிதனா பார்ப்பான். அப்படி மனித நேயம் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் மனிதனா பார்த்ததுனாலதான் அனைத்து தொழிலாளர்களையும் ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ வேற எந்த ரீதியாவோ பார்க்காம அவன் நேரடியா உடல் உழைப்பு செய்யக்கூடிய தொழிலாளர், ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 8 மணி நேர வேலை வாய்ப்பு அவசியம்.
அடுத்த இன்னொரு 8 மணி நேரம் அவன் குடும்பத்தோட இருக்கணும், அது அவசியம். அடுத்த மூணாவது 8 மணி நேரம் ஓய்வா இருக்கணும், இது அவசியம். ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை 3 எட்டா பிரிச்சு, ஒரு 8ல உழைப்பு, ஒரு 8ல குடும்பம், மனைவி, குழந்தைகள், இன்னொரு 8ல அவன் ஓய்வா இருக்கணும். இப்படி ஒட்டு மொத்தமா 48 மணி நேர வேலை தான் ஒரு வாரத்துக்கு செய்யணும். ஒரு நாள் அவனுக்கு கண்டிப்பா ஓய்வு கொடுக்கணும். இப்படி ஒண்ணு ஒண்ணும் உள்ள ஆராய்ச்சி பண்ணி அளவுக்கு ஒரு தொழிலாளர்கள் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு மோடி அறிவிப்பு செய்யும் போது உலக நாடுகள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, 12 மணி நேரம், அதனால நானு இதை கொண்டு வரேன்னு அப்பட்டமான ஒரு பொய்ய சோத்துல மறைக்கிறான். ஆனா உண்மையிலேயே அமெரிக்காவில இன்னைக்கு வரைக்கும் 8 மணி நேரம் வேலை தான், லண்டன்ல 8 மணி நேரம் தான். உலகத்திலேயே மிக குறைந்த மணி நேரம் வேலை செஞ்சு அதிக உற்பத்தி செய்யக்கூடிய நாடு ஜெர்மன். அவன் வாரத்துக்கு 35 மணி நேரம் தான் வேலை செய்வான். ஆனா உற்பத்தி 12 மணி நேரம் வேலை செய்ய நாடுகளை விட அவனோட உற்பத்தி அதிகம். இதைதான் அம்பேத்கர் அப்பவே விளக்குறார். இந்த தொழிற்சங்க முதலாளிகளை கூப்பிட்டு, கார்பரேட் முதலாளிகளை கூப்பிட்டு, டே முட்டா பசங்களா, ஒருத்தனை நீ எவ்வளவுதான் 12 மணி நேரம் வேலை வாங்கினாலும் அவன் ஒரு நாள் செய்வான், மறுநாள் செய்வான், மூணாவது நாள் அவன் டயர்ட் ஆயிடுவான்டா, உற்பத்தி வந்து நீ நினைக்கிற அளவுக்கு பெருகாது. 8 மணி நேர வேலை வாய்ப்பை வச்சுட்டு அதை 3 ஷிப்டா மாத்து, பல பேருக்கு தொழிலும் கிடைக்கும், உனக்கும் உற்பத்தி பெருகும்னு தொழிலதிபர்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துதான் இந்த சட்டத்தை சரிசமமா பண்ணார். ஆனா இந்த மோடி தற்கூரி படிப்பறிவில்லாத இந்த அம்பேத்கர் எழுதின இந்த சட்டத்தை எந்த அளவுக்கும் அவன் இல்லாம ஏன் இப்படி செய்யறான் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய இப்ப கேள்வி. இடதுசாரிகள் கிட்ட நான் வைக்கிற கேள்வி என்னன்னா, வந்த உடனே அண்ணன் எல் மணி அவர்கள் கோஷம் போட்டார், மோடி அரசு வர்க்க போர் நடத்துகிறது சொன்னார். உள்ளபடியே மோடி அரசாங்கம் செய்வது வர்க்க போர் கிடையாது, அது மனு தர்ம போர். இந்த மனு தர்மம் என்பதை தான் மோடி அரசு, RS அரசு, பிஜேபி அரசு எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்த இந்தியா மேல திணிச்சிட்டு இருக்கிறது மனு தர்ம போர். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னாதான் நாம எல்லாருமே ஒரு புள்ளியில இணைய முடியும். வர்க்க போர்னு சொல்லி தொழிலாளர்கள் ஒரு பக்கமும், மத போர்னு மதங்கள் தனியா, இந்து தனியா, முஸ்லீம் தனியா, ஒவ்வொருத்தரும் தனியா பிரிஞ்சு, அதுக்கப்புறம் கீழே வரல போர் வந்த பிறகு இவன் வன்னிய, இவன் பறைய, இவன் சக்கிலிய, இப்படி பிரிஞ்சு போறதுக்கு பதிலா ஒட்டு மொத்தமா நாம சொல்ல வேண்டியது இது மனு தர்ம போர். மனு தர்மத்திற்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்துக்கும் எதிர்க்கின்ற ஒரு போர். இந்த போரில் நாம் அரசியல் சாசனம் பக்கம் நின்று ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளையும் ஒன்று திரட்டி மோடி அரசினுடைய முகமுடிகளை பொதுமக்களிடத்திலே சென்று கிழிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு உள்ளது. அந்த நமக்கு என்பதுதான் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து ஒரே மேடையில் நிற்கின்ற இந்த மேடையாக அமைந்திருக்கிறது. தோழர்களே, மிக நுட்பமாக மிக கீழ்த்தரமாக கேவலமான வேலைகளை RSS Gujarat அகமதாபாத்தில் உட்கார்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு IAS அதிகாரிகளும் ஒவ்வொரு IPS அதிகாரிகளும் அவர்கள் ஓய்வு பெற்ற உடனே அவர்கள் செல்லுகின்ற இடம் குஜராத்தில் உள்ள அகமதாபாத் நகரத்தில் தான். அங்கு அவர்களுக்கு மாட மாளிகைகள், கேளிக்கை விருந்துகள் அனைத்தும் கொடுத்து அவர்களிடத்தில் இருந்து இவர்கள் பெறப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், மனு தர்மத்தை எந்தெந்த மாதிரியான வடிவத்திலெல்லாம் இங்கு மக்கள் மீது இம்ப்ளிமெண்ட் செய்யப்படணும், எப்படியெல்லாம் இவங்க மேல திணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒட்டுமொத்த மூளையுமே ஒரே மூளையா செயல்படுறதுக்கு அடிப்படை காரணம். கம்யூனிஸ்டுகளை இந்தியாவில ஒழிக்கணும், கம்யூனிச தத்துவம் இந்தியாவில் இருக்கக்கூடாது. இதுதான் மனு தர்மத்தினுடைய முதல். இரண்டாவது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் தான் இருக்கணும், வேற எந்த மதத்துக்காரனும் இருக்கக்கூடாது. இது சமநிலை. அப்படியே இந்துக்கள்னா நம்மளும் இந்துக்கள் தான், நம்ம இல்ல. அவன் சொல்ற அந்த 3% பிராமண இந்துக்கள் அவன் தான் இருக்கணும். இது ரெண்டு. மூன்றாவது, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கக்கூடிய நாம சண்டாளர்கள்ன்ற பெயரோட மறுபடியும் அதே கீழ்நிலைக்கு போய் சேரணும். இதுதான் மனு தர்மம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி கொடுக்கப்பட்ட அந்த தர்ம புத்தகத்தில் தான் இதை எல்லாம் இவன் மாறு வேஷம் போட்டி எடுத்துட்டு வந்து நம்ம மேல திரிச்சுட்டு இருக்கலாம். இது ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் இவங்களோட சூழ்ச்சி நமக்கு புரியும். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தான். 3ஆம் வகுப்புலயே பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம். அப்ப அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? 3ஆம் வகுப்புல உனக்கு படிப்பு வரல, நீ தொழிற்கல்விக்கு போயிடு. நல்லவன மாதிரி பேசினாங்க. ஏங்க உங்களுக்கு வந்து உங்க பசங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது தான் நாங்க உருவாக்குறோம், அவன் தொழில் செய்யட்டுமே, அவனுக்கு தான் படிப்பு வரலையே. இப்ப அங்க தொழிலாளியா அவன் ஆக்கிட்டு அடுத்தது இந்த 4 தொகுப்பு சட்டத்துல இவன் தொழிலாளியே இல்லைன்னு சொல்லிடுறான். முறைசாரா தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், இன்னும் உடல் உழைப்பு வேலை செய்யக்கூடிய எல்லாருமே இனி தொழிலாளர்களா அவர்கள் கருத முடியாது. அவர்களுக்கு இதுவரை கொடுக்கப்பட்டிருந்த எந்த சட்ட திட்ட நிவாரணங்கள் எதுவுமே இனிமே அவர்களுக்கு செயல்படாது. இதுதான் இந்த 4 தொகுப்புல இருக்குது. அப்போ குலக்கல்வியை தூக்கின்னு வந்து இதுல சேர்த்து பார்த்தோம்னா அவன் என்னவா நம்மள அடைக்கிறான். கல்வி அறிவு மறுக்கப்பட்டு தொழிலும் இல்லாம அவன் மறுபடியும் எங்க போய் நிற்பான்? சொத்து இல்லாம, வீடு இல்லாம, எந்த ஒரு சேவிங்ஸும் இல்லாம மறுபடியும் சேரி என்ற சிறைச்சாலைக்குள் அடைக்கப்படுகின்ற ஒரு மாற்று வழி திட்டம் தான் இந்த அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக இவன் கொண்டு வந்திருக்கக்கூடிய 4 தொகுப்பு. இதுதான் தோழர்களே நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. உள்ளுக்குள்ள 4 தொகுப்பு என்ன சொல்லுது, 29 சட்டம் என்ன சொல்லுது, தொழிலாளர்களுக்கு இந்த பாதிப்பு உருவாக்குதா, அந்த பாதிப்பு உருவாக்குதா, இதுக்குள்ளெல்லாம் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா மோடி அரசு அவனுடைய சூழ்ச்சிக்கு நம்ம பலியாயிடுவோம். ஆனா ஒட்டுமொத்தமா சேர்த்து இவன் எதை இங்க அமுல்படுத்த பாக்குறான் அப்படின்னா, புஷ்யமித்திரன் காலத்துல சுங்கர்கள் செஞ்ச ஆட்சி முறையை தான் இன்னைக்கு மோடி கொண்டு வந்துருக்கான். இந்த மோடியை எதிர்த்து, பாஜகவை எதிர்த்து இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் ஒன்றிணைஞ்சு தீவிரமான போராட்டங்கள் மூலியமா தான் நாம நம்ம மக்களை, எதிர்காலத்தை, நம்ம தலைமுறையை, நம்மளோட உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு, இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலமும் அதிகாரமும் நம்மை போன்ற ஜனநாயக சக்திகளுடைய கைகளுக்கு வரும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.